அப்ப காலை உணவு திட்டம் நாங்கள் பிச்சைக்கார பயலா, எங்களுக்கு என்ன உப்புமா கம்பெனியா நடத்துன்னு சொல்லல. அப்ப Kamarajar முட்டாளா? Kamarajar அறிவு கெட்டவரா? காமராஜருக்கு தற்கூரியா? Kamarajar காலத்தில் மூல வறுமையிலே இருந்தாங்களா? இப்படி எடுத்துக்கலாமா?
காலையில் சாப்பிட்டு கூட பள்ளிக்கூடம் வர முடியாத அளவுக்கு தான் வறுமையில் என் பிள்ளைகளை வச்சிருக்கல. 60 வருஷம் ஆண்டு.
தமிழ்நாடு இப்படி வளர்ந்து கொண்டிருக்கும் போது இந்த தற்கூரி அறிவு கெட்ட குடிகார நாய் Seeman அதை திசை மாற்று விதமாக குடிகாரம் போச்சு விடிஞ்சா போச்சுங்கிற மாதிரி.
காலையில் என்ன சாப்பாடு? அப்படியே பால் முட்டை அப்படியா இல்லை உப்புமாவா? 7 நாள் 5 நாள் உப்புமாவா இல்லையா? தம்பி நெஞ்சில் கை வச்சு பேசணும். நீ உப்புமா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்க நீ.
ஆனால் சாப்பிட்ற பிசுக்கிட்டு 18% போடுறாங்க. எவ்வளவு கொள்ளக்காரத்தனம், எவ்வளவு அயோக்கியத்தனம். ஒன்றிய அரசின் உச்சபட்ச அயோக்கியத்தனமே உணவுப் பொருள்களில் GST போட்டு மக்கள் சாவடிக்கிறத. அப்போ உணவுப் பொருளுக்கு கூட போடுறதுனால அதை வளர்ந்து எடுத்துக்கலாமா? மோடி நச்சி புகழலாமா? அப்போ சங்கிகளின் குரலும் தம்பிகளின் குரலும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
60 வருஷம் ஆண்டு. இது என்ன சோமாலியா இல்லை இது கென்யா நைஜீரியா மாதிரி இருக்கா? எல்லா வளமும் இருக்குல்ல.
பிஜேபிக்கும் என்டிகேவுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லைங்கிறது நடந்த உண்மை. அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு மிஸ்ஸாக கொடுத்தா போதும் நாங்கள் உறுப்பினர் சேர்த்துட்டோம்ன்றாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு கடையை விரித்து வச்சு மைக்கை வச்சு வாங்க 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 வாங்கன்னு கூவுறாங்க.
வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய டிவி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம்.
வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நீண்ட இடைவெளி பிறகு பார்க்குறோம். தொடர்ந்து களப்பணிகள், டங்ஷன், டாக்குமெண்ட்ரி இந்த மாதிரி நிறையா விஷயம் போயிட்டு இருக்கனால நம்ம தொடர்ந்து வீடியோ போட முடியல. கிடைக்கிற வாய்ப்புகள் தான் போட முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இன்றைக்கி Seeman கட்சியினர் வந்து நாடு முழுக்க, குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க பார்த்திங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்குது. பல இடங்களில் கேலி கூத்தாக இருக்கிறது. சேர்ப்பாங்க இல்லையா, சேர்க்கைக்கு ஆள் உட்காருவாங்க இல்லையா, உட்கார்றது அதை சேர்க்கறதுக்கே ஆள் இல்லாமல் உட்காருங்க. சேர் கால் சேராக இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் இந்த பழைய இரும்பு பேரிச்சம்பழம் வாங்குகிறோம், இந்த பழைய துணிமணி இருந்தால் வாங்குறன்ற மாதிரி ஒரு மீம்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு பொருத்தமாக தான் அவனுடைய டயலாக் இருக்குது. அதாவது Naam Tamilar கட்சி கந்த கந்தலாக கும்ப கும்பலாக வெளியேறி கொண்டிருக்கிறார் என்பது நாடறிந்த விஷயம். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா மீடியாக்கள் நீங்களே பார்க்கலாம். அப்போ கட்சி செதஞ்சு சின்ன பண்ணமாகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ தலைவர் என்ன செய்யணும்? ஏன் போறீங்க, இருங்க, கருத்து முரண்பாடு இருந்தால் பேசி தீர்க்கலாம், நமக்குள்ள ஜனநாயகத்தை வலுப்படுத்தலாம் அப்படின்னு பேசணும் ஒரு தலைவன். ஆனால் தலைவன் அப்படி பேசுகிற மாதிரி இல்லை. என்ன மீண்டும் மீண்டும் பேசுறாருனாக்கா, இவ்வளவு ஊரத்துக்கு குறிப்பாக நான் சொல்றது உறுப்பினர் வெளியேறினா கூட தெரியாது மீடியாவுக்கு. மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் தான் பூரா வெளியேறிக்கிட்டு இருக்காங்கிறத தமிழ்நாடு முழுக்க கண்கூட விஷயம் இருக்கும். ஆக ஆயிரக்கணக்கில் வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் நடக்கிறது கொஞ்சம் கூட பிறங்க இல்லாம இந்த குடிகார வாய் Seeman என்ன சொல்லுதுன்னா மறுபடியும்,
என்னுடைய கணக்கு மே மாசத்திற்குள் இன்னும் சில சில குப்பைகள் பிசிறுகள் அங்கங்கே இருக்கு, எல்லாவற்றையும் ஊதி பறக்க விட வேண்டும் என்பதுதான் என்னுடையது.
ஆக இப்படி கட்சி சிதைஞ்சிக்கிட்டு கண்ணு முன்னாடி கொஞ்சம் கூட பொறுப்புணர்ச்சி இல்லாமல் குடிகாரத்தனமாக, சில்லறத்தனமாக, பாசிசத்தனமாக என்ன செய்யற இந்த Seeman என்ன செய்றாருன்னா, மே மாதத்துக்குள்ள சில பிசுறுகளையும் தூக்கி எறிவோம். அதாவது காளியம்மாளை மறுபடியும் பிசுறுங்கிறாரு. நீ பிசுங்கிற வார்த்தை தான் உன் கட்சியுள்ள என்ன நடக்குங்கிறத அம்பலப்படுத்தி வெளியே பெரிய அளவு அசிங்கப்பட்டீங்க. அப்போ அந்த பிசுறுங்கிற வார்த்தையை மறுபடியும் பயன்படுத்தலாமான்னு யோசிக்க வேணாமா? அப்போ மறுபடியும் காளியம்மாளை பிசுறு என்று சொல்லுகிறார், அப்படித்தானே அர்த்தம். அப்போ காளியம்மாள் தான் அவளுக்கு இருக்கிறதுல பெரிய உறுத்தலாக இருக்கிறது. ஏன்னா ஒரு இரு அதுக்கடுத்து அடுத்த கட்ட தலைவராக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பேசும் போல இருக்கிறது யாருன்னா காளியம்மா தான். அதனால் காளியம்மா மீண்டும் பிசுறுங்கிறாரு, வெளியே போங்கிறாரு, சொல்லாமல் சொல்கிறாரு. இந்த லட்சணத்தில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு புதிய உறுப்பினர் சேர்க்குறாங்க. எவனாவது வந்து சில்லற பயலு சிக்கான்னு பார்க்குறான். 8வது வயசு 10வது படிக்கிற பயலுக இவங்க தான் சிக்குவாங்க. 21 வயசுக்கு மேற்பட்டவர்கள் வாக்காளர் தகுதி பெறுபவர்கள் எவனுமே சேர மாட்டேன். சிந்திக்கு மாற்று இருக்கும் பட்சத்தில் நான் சொல்கிறேன். நுனிப்புல் மேயிறவங்க, ரசிக மனதில் இருக்கிறவங்க சொன்னால விடுதலை இல்லை, தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்கள் தான் உருவாக்குவார்கள் அப்படிங்கிறதுக்கு Seeman உக்கு விஜய்க்கு பொருந்துமோ, விஜய்க்கும் பொருந்தும், அது Seeman உக்கு மிகச்சரியாக பொருந்தும். அப்படித்தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க நாங்கள் உறுப்பினர் சேர்க்க போகிற ஒரு கேலி கூத்து கோமாளித்தனத்தை, அதாவது சாட்டையை கொண்டு தன்னைத்தானே அடித்துக் கொண்டிருக்கிற அண்ணாமலை செய்கிற கோமாளித்தனத்துக்கு அடுத்தபடி என்ன கோமாளித்தனத்துக்குனாக்க, நாங்கள் நாடு முழுக்க உறுப்பினர் சேர்க்க போகிறோம். இதில் பிஜேபிக்கும் NTKவுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லைங்கிறது நடந்த உண்மை. அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு மிஸ்ஸாக கொடுத்தா போதும் நாங்கள் உறுப்பினர் சேர்த்துட்டோம்ன்றாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு கடையை விரித்து வச்சு மைக்கை வச்சு வாங்க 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 வாங்கன்னு கூவுறாங்க. ரெண்டு பேருமே ஒன்று தான். ஆனால் 6100 மதியம் 2 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா 6100 ஏழை 6000, நீ உண்மையிலே 6100 இருந்தால் கூட அது பெரிய மூன்றாவது கட்சி என்று சொல்லக்கூடிய NTKவுக்கு Seeman உக்கு அசிங்கம் இல்லையாடா? 6100 தான் உங்களால் சேர்க்க முடியுமா? குறைஞ்சபட்சம் நீங்கள் நாடு முழுவதும் ஒரு லட்சம் பேர் சேர்த்தாங்கடா அதில் ஒரு குறைஞ்சபட்சம் மரியாதை இருக்கு. 1.5 கோடி 1 கோடி தொண்டர்கள் சொல்லியிருக்காங்க திமுக அதிமுக. நீங்கள் லட்சங்களோட தாண்ட மாட்டீங்களா? ஏன்னா லட்சக்கணக்காக வெளியேறிட்டாங்க, அதான் பிரச்சனை. அதனால உண்மையை நிலவரி பார்த்தீங்கன்னா 200 பேர் அதிகபட்சம் 300 பேர் சேர்ந்துருப்பாங்க. சில தற்கூரி இருக்குல்ல, சிந்தனை முறை இருக்குத்தானே செய்யுது. ஏன்னா ஆல்ரெடி ஏதாவது ஒரு பேசைக்கு நரம்பு முடைக்கிற பேச பார்த்துட்டு ஒரு 300 பேர் 200 இணைஞ்சிருப்பாங்கன்றது யதார்த்த உண்மை. ஏன் அப்படி 61,000 பேர்னா எங்க 61,000 பேர் லிஸ்ட்டை கொடு பார்ப்போம், நீ அப்படியே வெளியிடு பார்ப்போம், பேரோட வெளியிடு பார்ப்போம், என்ன தொகுதி என்னன்னு வெளியிடு பார்க்கலாம். வெளியிட்டாதான் இவனோட மண்டவாளம் தண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். உண்மை அதுதான். ஆக 6100 பேருங்கிறது பொய், இரவுக்குள்ள 10,000 பேருன்னு சொல்லுது அதை விட பொய். ஆக இவர்களோட கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. அதனால் அதிபர் அதிர்ந்து கொண்டிருக்கிறார், பதறி கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட அவரோட குடிகாரத்தனம், அவருடைய திமிர் பேச்சு குறையவில்லை. அதைத்தான் சமீபத்தில் பேசின பேச்சு பிசு மசுங்கிற பேச்சை மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆக Seeman ஒருபோதும் திருந்த போவதில்லை. ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க இந்த அரசு விமர்சனங்கள் இருக்குல்ல, அதை எப்பொழுதுமே தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். அரசு விமர்சனங்கள் தப்பு இல்லை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசே கூடிய மிக முக்கியமாக உணவு திட்டங்கள், குறிப்பாக காலை உணவு திட்டம்.
காலையில் என்ன சாப்பாடு? அப்படியே பால், முட்டை அப்படியா இல்லை உப்புமாவா? 7 நாள் 5 நாள் உப்புமாவா இல்லையா? தம்பி நெஞ்சில் கை வச்சு பேசணும். நீ உப்புமா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்க நீ.
கொஞ்சம் கூட அரசியல் நாணயம் இல்லாத, கொஞ்சம் கூட யதார்த்தத்துக்கு பொருத்தம் இல்லாத வாதங்களை முன்வைப்பதில் Seeman தற்குறி என்பதில் இதை விட வேற சாலசின விஷயம் கிடையாதுங்க. என்ன சார் உப்புமா கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உணவை போட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அரசை வேறு வகையில் வேறு இஷ்யூ பேசாக எதை வேணால் விமர்சிக்கலாம், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் தமிழ்நாடு செய்யக்கூடிய மிக உச்சபட்ச திட்டமான காலை உணவு திட்டங்கிறது மிக முக்கியமான அடுத்த ஒரு பெரிய வளர்ந்த நாடுக்கான ஒரு அடையாளம் தான் அது. என்ன சொல்ல வராரு தெரியுமா அந்த இடத்துல? காலை உணவு கூட சாப்பிட்றதுக்கு வக்கலன்னா அப்படி வறுமையில வச்சிருக்க நீ அவ்வளவு கேவலமா நீன்னு கேட்கிற. டேய் மானங்கட்டவனே, அறிவு கட்டவனே, நீ இவனை எப்படி திட்டுறது இல்லைங்க, கோவம் தாங்க வருது. அப்படி பார்த்தா இவன் சொல்ற மாதிரி ஒரு வச்சுக்கோங்க, வளர்ந்த நாடுகள், அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் அல்லது கனடா போன்ற வளர்ந்த நாடுகள், ஆஸ்திரேலியா போன்ற வளர்ந்த நாடுகள் எல்லாம், லண்டன் போன்ற வளர்ந்த நாடுகள் எல்லாமே காலை உணவு திட்டத்தை அப்படி ஒரு நாடு காலை உணவோ மதிய உணவோ இலவச கல்வியவோ இலவச மருத்துவத்தையோ கொடுத்தா அதே வளர்ந்த நாடுங்கிறதான் பொருள். அதே வளர்ந்த நாடு. ஆனால் மருத்துவத்துக்கு வசதி இல்லாமல், கல்விக்கு வசதி இல்லாமல், மதிய உணவு இல்லாமல், காலை உணவு இல்லாமல் அந்த அரசு செய்யவில்லை என்றால் அதுதான் வறுமைக்குள்ள அரசு. உலகமுள்ள வளர்ச்சியின் குறியீடு அளவுகோல். ஆனால் அந்த தற்குறி குடிகார நாய் Seeman என்ன செய்யுதுன்னா இப்படி உல்டா பண்ணுது. காலையில் என்ன சாப்பாடு வரணும், அப்போ நான் வறுமை நீ என்ன வச்சிருக்கியா அப்படிங்கிறது. இவனுக்கெல்லாம் என்ன வகையான அரசியல் எடுக்க முடியும், என்ன அரசியல் பாடம் எடுக்க முடியும், யோசிச்சு பாருங்க. அப்போ இதை எது கொண்டு திருத்துவது? இது அரசியல் பிழைப்பிற்காக என்னத்தையாவது ஒன்று உளறி குடி போதையில் உழை தள்ளி கொண்டிருக்கிறது. அப்படிதான் வருவான். சரி, நீ சொல்கிற பாயிண்ட் ஆப்புக்கே கூட வருவான். அப்போ காலை உணவு திட்டம் நாங்கள் என்ன பிச்சைக்கார பயலா, எங்களுக்கு என்ன உப்புமா கம்பெனியாக நடத்துன்னு சொல்லல. அப்போ Kamarajar முட்டாளா? Kamarajar அறிவு கட்டவரா? காமராஜருக்கு தற்கூரியா? Kamarajar காலத்தில் மூல வறுமையில் இருந்தாங்களா? இப்படி எடுத்துக்கலாமா? மதிய உணவு திட்டத்தை மிக முக்கியமாக அறிமுகப்படுத்தி அதை மேம்படுத்தி ஒரு எல்லாருக்கும் மதிய உணவுங்கிறத உறுதிப்படுத்தினார். ஆரம்ப கல்வி, உயர்நிலை கல்வி எல்லாத்துலேயுமே படிக்கிற மாணவர்களை வந்து மதிய உணவு திட்டங்கிறது மிக முக்கியமான பேசும் பொருளாக மாறுறது காமராஜரோட பெரிய மைல்கல், காமராஜரோட பெரிய சாதனை எதுனா அது மதிய உணவு திட்டம்னு சொல்கிறோம். படிக்க வச்சது மதிய உணவு திட்டம். அப்போ அது முட்டாள்தனமா, கேவலமானதா? காமராஜர்னா கொஞ்சம் கூட அறிவில்லாத ஆளா? Seeman தான் பதில் சொல்லணும். Seeman Kamarajar விமர்சிக்க தயாரா? மதிய உணவு போட்டது முட்டாள்தனம், அறிவட்டத்தனம், இதெல்லாம் வந்து ரேஷன் அரிசியை போட்டு நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்க சொல்லு பார்ப்போம். மதிய உணவு திட்டம் அறிவித்ததற்கும் காலை உணவு அறிவித்ததற்கும் இந்த நாடு எவ்வளவு பெரிய வளர்ச்சி எட்டி இருக்கிறது. அந்த வளர்ச்சி குறியீட்டில் அந்த மதிய உணவத்தையும் மதிய உணவை உறுதிப்படுத்தியிலே பார்த்தீங்கன்னாக்கா நாட்டிலேயே எனக்கு பெரிய வளர்ந்த மாநிலமாக வளர்ந்ததுக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணம். அதே போல் காலை உணவு அறித்த பிறகும் இந்த வளர்ச்சி குறியீடு என்பது இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக, வளர்ந்த மாநிலமாக, இந்தியாவில் உள்ள வேறு எந்த மாநிலங்களோடு ஒப்பிட முடியாமல் சீனாவோடும் மற்ற அமெரிக்க மாகாணங்களில் ஒப்பிடக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி இருக்கிறது. உதாரணத்துக்கு நியூயார்க் இருக்கு இல்லையா, அங்கே கூட 8 விமான நிலையம் கிடையாது, ஒரு பெரிய நகரம். ஆனால் தமிழ்நாட்டில் 11, 12 விமான நிலையங்கள் ஆகி போகிறது. அப்போ அந்த அளவுக்கு சும்மா விமான நிலையம் ஆசை வைக்க முடியாது. அந்த அளவுக்கு போக்குவரத்தும் வணிகம் இருந்தால்தான் அப்படி செய்ய முடியும். அப்போ 12 விமான நிலையம் ஒரு தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக இருக்கிறது என்பதற்கு ஒரு நல்ல அடையாளம். அதன் விளைவு தான் 1 ட்ரில்லியன் மில்லியன் எக்கானமின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு வேற வீச்சில் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறது. அது அதிமுக ஆட்சியிலையும் திமுக ஆட்சியிலும் சின்ன சின்ன விமர்சனம் இருந்தாலும் வளர்ச்சி விஷயத்தில் திராவிட கட்சிகள் மிக கூர்மையாக சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்போ தமிழ்நாடு இப்படி வளர்ந்து கொண்டிருக்கும் போது இந்த தற்குறி அறிவுகட்ட குடிகார நாய் Seeman அதை திசை மாற்று விதமாக குடிகாரம் போச்சு விடிஞ்சா போச்சுங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த Seeman ஐ என்ன செய்வது? Seeman ஐ எப்படி இனி வந்து அதாவது 2026 Seeman உக்கு ஓலையை கட்டி ஓட விட போகிறது உறுதி. மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். ஏன் அவர் கட்சியினரே தீர்மானித்து விட்டார்கள். அதனால தான் கட்சியிலிருந்து நாள்தோறும் வெளியே கொண்டே இருக்கிறார்கள். ஆக Seeman அழிய போவது உறுதி. அணைய போகிற விளக்கு கொஞ்சோண்டு பிரகாசம் எரின்ற மாதிரி அப்பப்போ வந்து media focus, daily press meet, daily press, எதையா ஒன்று உளறது, எதையா ஒன்று பேசும் பொருளாக போய் எப்பயா தன்னை லைம் லைட்லேயே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறது. Seeman ஒரு விளம்பர பொறுக்கி, விளம்பர வெறியன், சரிங்களா? ஒரு குடியார பொறுக்கி, அரசியல் பொறுக்கி யார் என்றால் அது Seeman தான். அதனால தான் வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி கொண்டிருக்கிறது, சவுடால் அடிக்கிறது. அதாவது Seeman உக்கு உளறுவதில் வாய்தான் பலம், அந்த வாய்தான் அவருக்கு பலவீனமும் கூட. ஏனென்றால் தன்னைத்தானே அறிவித்துக் கொள்வதில், தன்னை அம்பலப்படுத்திக் கொள்வதில் அதுக்கு Seeman உக்கு நிகர் Seeman தான். அதைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். மற்றபடி இந்த காலை உணவு திட்டத்தை விமர்சிக்கிறதுக்கு Seeman உக்கு எந்த அருகதையும் இல்லை. திரள்நிதியை தின்று இருக்கிற, குடித்து கூத்தாடுகிற, குடித்து கொழுத்து போகிற, பிறர் பணத்தில் பிறர் உழைப்பில் வாழுகிற, பிறர் சிந்தனை மலடரான சின்னஞ்சிறு பசங்களுடைய உழைப்பை சுரண்டி திங்கிற Seeman உக்கு காலை உணவு பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. இனிமேல் Seeman உக்கு எந்த மரியாதையும் இல்லை. இனி Seeman உக்கு ஒரு அரசியல் தலைவருக்கு உண்டான மரியாதை கொடுக்க வேண்டிய வாய்ப்பும் இல்லை. ஏனென்றால் அது ஒரு துண்டு புடி கிராய்க்கு தான், அது ஒரு கஞ்சா கிராய்க்கு தான், அது ஒரு குடிகார கூத்தாடி தான். அதனால் Seeman உக்கு இனி மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. Seeman ஒரு அரசியல் தலைவனும் இல்லை. Seeman ஒரு என்ன சொல்றது, ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன் மாதிரிதான். பல பேருடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கிறான். அதனால் காலை உணவை பற்றி இனியும் பேசினால் Seeman ஐ இன்னும் தோலுரிப்போம். அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா காலை உணவு திட்டத்தை இவ்வளோ இழிவுபடுத்தி பேசுகிறாள். அப்போ என்ன சொல்ல வர்றார் Seeman? 18% பாப்கார்னுக்குங்க 18% போட்டிருக்காங்க. தங்க பிஸ்கட்டுக்கு 3% GST போட்டிருக்காங்க. ஆனால் சாப்பிட்ற பிஸ்கட்டு 18% போடுறாங்க. எவ்வளவு கொள்ளக்காரத்தனம், எவ்வளவு அயோக்கியத்தனம். ஒன்றிய அரசின் உச்சபட்ச அயோக்கியத்தனமே உணவுப் பொருள்களில் GST போட்டு மக்கள் சாவடிக்கிறதேன். அப்போ உணவுப் பொருளுக்கு கூட போடுறதுனால அதை வளர்ந்து எடுத்துக்கலாமா? மோடி நச்சி புகழலாமா? அப்போ சங்கிகளின் குரலும் தம்பிகளின் குரலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. மோடியினுடைய நடவடிக்கையும் மாமி nirmala Sitharaman நடவடிக்கையும் Seeman உடைய இந்த கிரவுண்டில் நடக்கிற அந்த லோக்கல் ரவுடித்தனத்திற்கும் இந்த அரசியல் அநாகரிகத்திற்கும் ரெண்டு ஒன்றாகத்தான் இருக்குது. Seeman இன் குரலும் சீதாராமன் குரலும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அப்போ அந்த சங்கிலும் தம்பிலும் ஒன்றுங்கிறது எவ்வளவு தத்துவமாக பாருங்க. ஆர்எஸ்ஓடைய கொள்கையும் Naam Tamilar கொள்கையும் கிட்டத்தட்ட ஒன்றி போகிறது. அவன் GSTக்கு கூட வரி போகிறான், அதை கேட்க துப்பு இல்லை. ஆனால் இங்கே காலை உணவு போடுறத நீ விமர்சிக்கிற, அசிங்கப்படுத்துகிற, அசிங்கப்படுத்துதா தன்னை நீ அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிற. ஆக Seeman யார் என்பதை மக்கள் உணர வேண்டும். அப்பொழுதுதான் Seeman ஐ 2026இல் ஓலையை கட்டி ஓடவிட முடியும் என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.